ஆரோக்கியமான உணவுகள் இன்றைக்கி பார்க்க போகிறது Vazhaithandu Kootu. இது வந்து ரிச் ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. வயிற்றுல இருக்க கிட்னியில் இருக்கிற கல், குடல் புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடியது. ஆனால் ரொம்ப கம்மி விலையில கிடைக்கக்கூடியது. இதை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக எண்ணெய் இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் வாழைத்தண்டு ஒன்று எடுத்து, இது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இந்த வாழைத்தண்டு எடுத்து நான் நார் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சாச்சு. கடாயம் காஞ்சியாச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு வர மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இப்போ கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நூறு கிராம் கடலை பருப்பு எடுத்து குக்கரில் மூணு விசில் வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை வேக வச்சுட்டு இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டு நீங்கள் வாழைத்தண்டை க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். உளுத்தம் பருப்பு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய ஆனியன் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வாழைத்தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். அடுப்பை வந்து ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயாச்சு. இதில் இருக்க தண்ணியை வந்து இது வெந்துட்டு இருக்கு. கொஞ்சோண்டு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வேக வச்ச கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது மறுபடியும் மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கலரி விட்டுடலாம். நம்ம கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Without oil நம்ம Vazhaithandu Kootu ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். Bye bye.